அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. அன்னை அருளிய வேள்வி பூசைகளும் வழிபாட்டு முறைகளும் புத்தகத்திலிருந்து சக்கரங்கள். சக்கரங்களின் தத்துவம். ஞானம் என்னும் பொருளை தரும் ஞான என்ற சொல்தான் எந்திரம் என்ற சொல்லுக்கு அடிச்சொல் ஆகும். ஞான கூட்டல் இத்த, அதாவது எந்திரம். ஞானத்தை அடைவதற்கு எது எது தடையாக இருக்கிறதோ அவற்றிலிருந்து விடுபட செய்வதே எந்திரம் என்பது பொருள். சக்தியை கோடுகள் மூலம் பெறுவதே இதன் நோக்கம். குறுக்கும் நெடுக்குமாக வட்டம், சதுரம், முக்கோணம் போன்ற கட்டங்களை வரைந்து அந்த கட்டங்கட்கு இடையில் மந்திர எழுத்துக்களை எழுதி வைத்து அதனை இறை வடிவமாக வழிபடுவதே சக்கர வழிபாடு. அம்பிகை வழிபாட்டில் சக்கரம். அம்பிகை சக்கர வடிவமாகவே திகழ்பவள், சக்கரத்தில் உறைபவள் என்பர். தேவியை விக்கிரகமாகவோ மண்டலமாகவோ எந்திரம் மூலமாகவோ வழிபடலாம் என்கிறது யோகினி தந்திரம். கோடுகள் வண்ணங்கள் தீட்டப்பட்டு எந்த ஒரு தேவதையையும் குறிப்பது மண்டலம். குறிப்பிட்ட ஒரு தேவதையை மட்டும் வழிபட உதவுவது எந்திரம். ஒரு சித்த யோகி எந்திரத்தை வைத்து அகப்பூசை செய்கிறான். காமம், கோபம் என்ற பாவங்களால் தன் உயிருக்கும் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவே யோகிகள் சக்கர வழிபாடு செய்வார்கள். வீட்டு கோலங்கள். வீடுகளில் வரையப்படும் கோலங்களின் வளர்ச்சியே சக்கர வழிபாடாக மலர்ந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். சில தீய சக்திகள் வீட்டில் நெருங்காமல் தடுப்பதற்காகவே கோலங்கள் வரையப்பட்டன என்று கூறுபவர்கள் உண்டு. தந்திர சாத்திரங்கள். சக்கரங்களுக்குள் எழுதப்படும் எழுத்துக்கள், அவற்றுக்குரிய தேவதைகள், அவற்றுக்குரிய மந்திரங்கள், அம்மந்திரங்களை ஜபிக்க வேண்டிய எண்ணிக்கை, அவற்றுக்கு ஏற்ற இடம், தெய்வங்கட்குரிய நிவேதன பொருட்கள், அவ்வாறு வைத்து வழிபடுவதால் அடையும் பலன்கள் பலவற்றை தந்திர நூல்கள் கூறுகின்றன. மந்திரமும் சக்கரமும். மந்திரம் என்பது என்ன? ஏதோ சில வார்த்தைகள் தானே. சக்கரம் என்பது என்ன? ஏதோ சில கோடுகள் தானே என்று அலட்சியமாக எண்ணக்கூடும். தெய்வ சக்தியில் கோடுகள் மூலம் வெளிப்பட உதவுவதே சக்கர வழிபாடு.
நம் உடம்பில் ஏற்படுகின்ற இதய துடிப்பினை கண்டறிய ஒரு புதிய கருவியினை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு எலக்ட்ரோகார்டியோகிராம், அதாவது இசிஜி என்று பெயர். அது நம் இதய துடிப்பை கோடுகள் மூலமாகத்தான் வெளிப்படுத்துகிறது. சினிமா படச்சுருளின் ஓரத்தை பாருங்கள். ஓரத்தில் கோடுகள் தான் இருக்கும். படத்தின் வசனத்தையும் பாடல்களையும் சினிமா பிலிமில் கோடுகளாக தான் பதிவு செய்து வைக்க முடிகிறது. இசைத்தட்டை பாருங்கள். பாடல்கள் கோடுகளாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளன. வானவெளியிலிருந்து அனுப்பப்படும் ஒளிக்குறிகள் ஒளிக்குறிகளாக மாற்றப்பட்டு பின்னர் செம்மைப்படாத கோடுகளாகவும் வளைவு நெளிவுகளாகவும் பெற்ற பிறகே அவை திரையில் செம்மையான நிழல் படங்களாக ஓடுகின்றன. சினிமா படச்சுருள், இசைத்தட்டுகளில் பாடல்களும் வசனங்களும் கோடுகளாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதை போலவே வழிபாட்டு சக்கரங்களிலும் தெய்வ சக்திகள், ஆற்றல்கள் எல்லாம் கோடுகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. சக்கரங்களை நிறுவி வணங்குவதும் வழிபடுவதும் இறைவனை வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் ஒப்பாகும். உலகியல் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்துக்கும் சக்கர வழிபாடும் அத்துடன் இணைந்த மந்திரமும் பெருந்துணை புரிகின்றன. சக்கரங்களின் பயன்: வரம்பில்லாத ஒன்றை வரம்புக்கு கொண்டு வருவதற்கு மந்திரமும் வேண்டும், எந்திரமும் வேண்டும். எந்திரம் என்ற சக்கரத்தில் மந்திரமும் பதிய வேண்டும். அப்போதுதான் அது சக்தியாக வெளிப்பட்டு பலன் தரும். நம் ஆற்றலுக்கு அடங்கி நமக்கு உதவி செய்யும் சக்கரம் இல்லையெனில் எதுவும் இல்லை. வட்டமாக இருக்கும் சக்கரம் நீட்டமாக இயங்கும். முதலில் அதனை நாம் இயக்க வேண்டும். அதற்காக கை வைப்பதே எந்திர மந்திர பூசை என்பார் அழகரடிகள். மந்திரம் எந்திரத்தோடு கூடியிருப்பது உயர்ந்த அமைப்பு. இது சான்றோர் கூட்டுறவுக்கு சமம். எந்திரம் அதாவது ஒளி, மந்திரம் ஒளி. ஒளியாகவும் ஒளியாகவும் தனித்தனியே இருந்தால் பயன் பெற முடியாது. சக்கரத்தில் மந்திர எழுத்து சேர்வது ஒளியில் ஒளி சேர்வதற்கு ஒப்பாகும். வெண்கல பாத்திரத்தில் ஒளி குறைவு, அதை தட்டினால் ஒளி அதிகம். வெள்ளியில் ஒளி அதிகம், ஒளி குறைவு. எல்லா பண்டங்களிலுமே ஒளியும் உண்டு, ஒல்லியும் உண்டு. இரண்டும் இல்லாத பண்டங்கள் இல்லை. ஆகவே மந்திரமின்றி எந்திரத்தை மட்டும் அமைப்பதில்லை என்கிறார் அழகரடிகள். இறை வழிபாட்டில் மந்திரங்கள், சக்கரங்கள், விக்கிரகங்கள், தோத்திர பாடல்கள் எல்லாம் உள்ளன. எனினும் சக்தி வழிபாட்டில் மந்திரமும் சக்கரங்களும் முக்கியத்துவம் பெறுகின்றன.
சக்தி வழிபாட்டில் மணிமகுடம் போல விளங்குவது ஸ்ரீ சக்கரம். ஓம் சக்தி. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.